அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாமல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலக ஆளும் அன்னை மயானக்காளி தாயோடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கரிய சலம் உள்ள கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய கரப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் சொல்லக்கூடிய கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய மாபெரும் மூலிகை இதுதான். இந்த மூலிகை வந்து இதுதான் வந்து நம்ம இயற்கையில் தூயமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மூலிகை இது. ஒரு சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து கலப்பிடமான மூலிகையெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இயற்கை மூலியமாக இயற்கையிலே கிடைக்கக்கூடிய இந்த நெல் கதிர்கள் அருகில் இந்த மூலிகை கிடைக்கிது. அற்புதமான மூலிகை. வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடிய ராமலிங்க அவர்கள் அவர்களுடைய அருட்கருணையால் காட்டப்பட்ட அற்புதமான மூலிகை இந்த கரிசலாங்கண்ணி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த வகையாவது இந்த மூலிகையை தினந்தோறும் எடுத்துகிட்டு வாங்க, அந்த உடம்பு அவ்வளோ தூயமாக நல்ல ஒரு செயல்பாடு ஞான மார்க்கத்துக்கு போகக்கூடிய இந்த மூலிகையை நல்ல வழி காமிக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையில் இது ஒன்று. அப்படிப்பட்ட மூலிகை இந்த கரிசலாங்கண்ணி எதற்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது பயன் வந்து ரொம்ப அதிகமான பயன் கொடுக்கக்கூடியதில் இந்த கரிசலாங்கண்ணி அதிகமானது. அதாவது நெகை கண்ணிலேருந்து முடியோடைய முடியோடைய செயல்பாடு வரைக்கும் இந்த உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வியாதியையும் போக்கக்கூடியதில் இந்த கரிசலாங்கண்ணி அற்புதமான ஒரு காயகற்ப மூலிகை. இந்த சித்த பெருமக்கள் சொல்லாத ரகசியங்களே இந்த மூலிகையை பற்றி எதுவுமே இல்லை அப்படி சொல்லலாம். அதாவது உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கத்திலேருந்து நோய் நொடி, அந்த பஞ்சபூதங்களால் பாதிக்கப்பட்ட நோய் நொடியிலேருந்து எல்லா விஷயத்துக்கும் இந்த காயகற்பங்கள் வந்து பய இந்த காயகற்ப மூலிகை வந்து பயன்படுது. அதை நோய் நொடிக்கு தான் சாப்பிட்ணுமா, மற்றதுக்கும் சாப்பிடக்கூடாதா அப்படின்னா, தேக ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் இந்த காயகற்ப மூலிகை மிஞ்சி மருந்தே கிடையாது. அப்படிப்பட்ட மூலிகை வந்து இந்த காயகற்பம். அதாவது செந்துரங்கள் பஸ்பங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடுக்கு நிகராக இந்த மூலிகை வந்து வேலை செய்யும். மூலிகையிலே அதிகமான சத்து அப்படின்னா இந்த கரிசலாங்கண்ணியை நம்ம சொல்லலாம். நம்ம இப்போ ராமலிங்க ஐயாவுடைய செயல்பாடு அவங்களாம் சொல்கிறாங்களே, அப்படிப்பட்ட மூலிகை தான் இந்த கரிசலாங்கண்ணி என்னும் மாபெரும் மூலிகை. இந்த சாறு எடுத்து நல்லெண்ணெயோடு கலந்து காய்ச்சி, நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோடு கலந்து, குளிர்காலம் அப்படின்ற போது தேங்காய் எண்ணெய், வெயில் காலம்ன்ற போது நல்லெண்ணெய், அதில் காய்ச்சி முடிக்கு தேய்ச்சிட்டு வந்தால் கண்ணங்கரேன்னு முரு முடி வந்து கண்ணங்கருப்பாக மாறிடும். அப்படிப்பட்ட இந்த சாருடைய தன்மை அவ்வளோ கருப்பாக இருக்கும். இதே இதை வந்து மருதாணியோடு கலந்து நகை கண்ணில் நம்ம கலந்து போட்டு வந்தோம்னா நகை கண்ணுடைய செயல்பாடு மாறவே மாறாது. இப்போ ஒரு வாரம் வருதுன்னா கூட இன்னும் ஒரு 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 வாரத்துக்கான செயல்பாடு வரும். அந்த மருதாணி போட மருதாணி அப்படியே அந்த கரிசலாங்கண்ணியோடு சேர்த்து அரைச்சி போட்டு புண்ணு, இந்த சுகருக்கு வர புண்ணு, இந்த மாதிரி புண்ணுகளுக்கு நம்ம போட்டு வரும்போது சீக்கிரம் ஆறிடும். அப்படிப்பட்ட குணம் வந்து இது இருக்குது. புண் புரை எல்லாத்துக்குமே இந்த இது வந்து இதாகும். நீங்கள் இதை வந்து நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயோடு கலந்து தேய்ச்சி வரும்போது கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய புரையால் கண் பாதிப்பால் வரக்கூடிய நோயும் இது தீரும். தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஆறு வகையான நோய் கண் நோய்க்கும் இந்த மருந்து அற்புதமாக வேலை செய்யுது. இதை வந்து பக்குவப்படுத்தி சாப்பிட்டு வந்தோம்னா உடம்பு வந்து காயகற்பமாக மாறக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த மூலிகையில் இருக்குது. மேலும் அநேக வியாதிகளுக்கும் இந்த கண்ணை மூடிட்டு நம்ம இந்த கரிசலாங்கண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.